ஜி வணக்கம். நம்ம helmet வீடியோ தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். நாம நிறைய helmet ஐ யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். helmet ஐ யூஸ் பண்ணாத ஆட்களே வண்டி இருக்கிறவங்க இல்லை, helmet யூஸ் பண்ணுற ஆட்களே இல்லைன்னு சொன்னோம். எந்த helmet ஐ சூஸ் பண்ணணும், எப்படி சூஸ் பண்ணணும், helmet ஐ எப்படி வாங்குறது, எந்தெந்த helmet வாங்கினா எப்படி நமக்கு பிரச்சனை அப்படின்றத வீடியோவில் போட போகிறோம். எப்படி எந்த helmet ஸ்ட்ராங்கன்ற வீடியோ கூடிய சீக்கிரம் நம்ம வீடியோ சேனலில் போடும். அதுக்கு முன்னாடி எந்த எப்படி helmet ஐ சூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிடுற பாருங்க. அதாவது helmet ஐ நாம வாங்கும் பொழுது நம்மளோட தலைக்கு அது மாதிரி எல் சைஸ், எக்ஸ்எல் சைஸ் அந்த மாதிரி நிறைய சைஸ் சொல்றாங்க. அப்போ அந்த சைஸஸை வாங்கும் பொழுது கரெக்டாக நம்ம போட்டு நமக்கு எந்த helmet ஐ போட்டாலும் நம்மளுக்கு சைஸ் கரெக்டாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் எப்படி நம்மளுக்கு சூட் ஆகிற helmet அப்படின்னு பார்த்தா இந்த சின்ன இருக்குல்ல இந்த இடம், இந்த இடத்த ரொம்ப ப்ரெஸ் பண்ற மாதிரி இருக்கக்கூடாது. இந்த இடத்த ரொம்ப ப்ரெஸ் பண்ணிச்சுன்னா அது உங்களுக்கு சூட்டபிள் ஆகாத helmet னு அர்த்தம். அதனால அங்க மட்டும் நல்லா அழுத்துற மாதிரி இல்லாம நார்மலா இருக்கிற மாதிரி எங்கேயும். அடுத்து இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த இந்த பேட் இருக்குல்ல, இந்த பேட் helmet ஐ போடும் பொழுது சார் இந்த இடத்துல அழுத்துச்சுன்னா தான் உங்களுக்கு சூட் ஆகாத helmet னு அர்த்தம். உங்களுக்கு இந்த இடத்துல அழுத்தணும், பேட்ஸ் எல்லாம் அந்த இடத்துல அழுத்துற மாதிரி வாங்கினீங்க மட்டும்தான் helmet வந்து இந்த இடத்துல அழுத்துற மாதிரி இருக்கணும். உங்க அழுத்துனுச்சு உங்க அழுத்துனுச்சுன்னா நோ ப்ராப்ளம். உங்க அழுத்து இங்க தூக்குனுச்சு அப்படின்னா உங்களால கம்ஃபர்டபுளா பேச முடியாது, helmet நல்லா இது பண்ண முடியாது. அதனால அந்த மாதிரி helmet ஐ நீங்க வாங்குறது வாங்க வேணாம் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்து இந்த வேகா பிராண்ட்ல எந்த பிராண்ட்ல எடுத்தீங்கனாலும் இந்த பேட் இருக்குல்ல, இந்த பேட் எப்பவுமே ஒன் இன்ச் பெருசாக கொடுக்குறாங்க. எனக்கு எனக்கான பெரிய விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா இதை அழுத்தியும் நம்மளால பேசவே முடியாது. இல்லைன்னா அடிக்கடி பே நிறைய பேசும்போது நான் கடிச்சுக்குவேன், இல்லைன்னா அந்த கன்னத்தை கன்னத்தை கடிச்சுக்குவேன். அதனால இந்த இடத்துல அழுத்துற மாதிரி helmet ஐ நீங்கள் வாங்கிக்கிறது பெஸ்ட்டு. அடுத்து இன்னொன்று என்னன்னு பார்த்தோம்னா நம்ம நிறைய டிராவல் நம்ம பின்னாடி ஒரு ஆள் உட்காந்துட்டு போகும் பொழுது இந்த இடம் இருக்குல்ல, இந்த இடம் இந்த பின்பக்கம் இருக்கிற இடம் கூரா இருக்குதா, இந்த இடம் இது மண்டையை போட்டு அடி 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 அடின்னு அடிக்குது. பின்னாடி உட்கார்றனால இப்போ helmet டே போட்டு டம்மு டம்முன்னு அடிக்குது. இல்லைன்னா சும்மா நாலு helmet போடாமல் பின்னாடி உட்காடுறாங்கன்னா அவங்க வந்து நம்ம மண்டை அடிக்குது. இப்படி குமிதி நம்ம கூட பேசும் பொழுதோ இல்லை இது மாதிரி மண்டை அடிக்குது, இல்லை helmet ஐ போட்டுட்டு வரும்போது பின்னாடி அந்த இந்த கிளாஸ் இருக்குல்ல, இந்த கிளாஸ் மேலே அடிச்சு என்ன பண்ணும், அந்த இடத்துல ஸ்க்ராட்ச் ஆயிடுது. கரெக்டாக பார்வை இருக்கிற இடமே ஸ்க்ராட்ச் ஆயிடுது. அதனால இந்த மாதிரி helmet ஐ நீங்கள் சூஸ் பண்ணாது பெஸ்ட்டு, சூஸ் பண்ண வேணாம். அடுத்து இந்த இதை வந்து நீங்கள் பிளாக்காக யூஸ் பண்ணலாம், ஒயிட்டாக யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா நீங்கள் ஒயிட்டாக யூஸ் பண்ணுறது பெஸ்ட்டு. ஏன் அப்படின்னா நைட்டு பகல் ரெண்டுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இதே நீங்கள் பிளாக்காக யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நைட்டில் யூஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதை வந்து நீங்கள் தூக்கி விட்டுட்டு அப்புறமேட்டு வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். சரி, நீங்கள் helmet எல்லாம் வாங்கிட்டீங்க அப்படின்னு பார்த்தோம்னா helmet எப்படியும் ரெண்டாயிரத்துக்கு மேலே தான் இருக்குது மினிமமாக. நான் ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான helmet வாங்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா நான் இந்த helmet வாங்கும் பொழுது ரெண்டாயிரம். இப்போ வந்து இந்த helmet டோட விலை வந்து ஒரு இரநூறுபா முந்நூறுரூவா சேர்ந்துருக்கலாம். இந்த helmet ல இந்த ஐஎஸ்ஐ இந்த இதெல்லாம் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. என்னென்ன இருக்குன்னா ஐஎஸ்ஐ டாட் சர்டிஃபிகேட், இது helmet டுக்குன்னு கொடுக்குற certificate, dot certificate, I S I certificate இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எல்லா helmet டையும் ஐஎஸ்ஐ போட்டுடுறாங்க. ஆனால் அந்த helmet நம்மளுக்கு எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துக்கிறது பெஸ்ட்டு. அடுத்து அடிஷ்னலாக நீங்கள் ஒரு விஷயத்த பண்ணணும் helmet வாங்குறீங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்த இன்டர்காம் டிவைஸ் ஒன்று வாங்கிக்கோங்க. மினிமமாக ஆயிரத்துல இருந்து இருக்கு, ஆயிரத்தி ஐநூறுலேருந்து இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த இன்டர்காம் டிவைஸ் ஒன்று நீங்கள் வாங்கிக்கிறது பெஸ்ட். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் வண்டியில் போகும் பொழுது மொபைல் ஃபோன் பேசாமல் யாருமே இல்லை, இல்லை ஃபோன் நிறைய வந்துட்டு இருக்கும், இல்லைன்னா பாட்டு கேட்கணும்னு ஆசைப்படுவோம், நாம ஹெட்செட் போட்டுப்போம். ஹெட்செட் போட்டுக்கிறது பிரச்சனை இல்லை, அது ஆப்போசிட் ரொம்ப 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 பிரச்சனையா இருக்கு. என்ன பண்ணுறதுன்னு பார்த்தோம்னா, ஆப்போசிட் இருக்கிறவங்க ஸ்லிம்மா கேட்கும், இல்லை அப்படின்னு பார்த்தோம்னா காற்று கூன்னு கேட்குது. அதனால அது ஒரு பிரச்சனை, பெரிய பிரச்சனை இருக்கு. அதனால அது இல்லாம ஹெட்செட்ஸ் இருக்கு, அது இல்லைன்னு சொல்ல வரல. அந்த ஹெட்செட் என்னன்னா ஏர்பேட் இருக்குல்ல, ஏர்பேட் இருக்கு. அந்த ஏர்பேட் வாங்கும் பொழுது ஏர்பேட் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா, அது கரெக்டாக வண்டி ரொம்ப ஃபோர்ஸாக போகும்பொழுது விழுந்துருது. அது ஃபோர்ஸாக போகும்போது கரெக்டாக நான் பேசுறது கேட்கறதில்ல. ஒரு மினிமம் ஒரு அறுபது எழுபது போனீங்களாவே இந்த நெக் பேண்டில் இருக்கிற ஏர் ஃப்ளோ, அந்த ஃபில்டர் ஏர் ஃப்ளோவும் அது வந்து ஒர்க் ஆக மாட்டுது, இதில் இருக்கிறதும் ஒர்க் ஆக மாட்டுது. அதனால நீங்கள் ஒரு அறுபது எழுபது மினிமம் மெயின்டைன் பண்ணுறீங்க, இல்லை லாங்காக ட்ராவல் பண்ண போறீங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் வாங்க வேண்டிய ஒரு பொருள், முக்கியமான பொருள் இன்டர்காம். அதனால இன்டர்காம் வாங்கிக்கோங்க. இன்டர்காம் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா ப்ளூடூத் கனெக்ட் பண்ணிடணும் அப்படின்னா கால் வருது, இதாயிருது. அட்டன் பண்ணுறதுக்கு ப்ளஸ் மைனஸ் இந்த பட்டன் இருக்கிற மாதிரி சிம்பிளாக இருக்கிற மாதிரி இன்டர்காம் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கிற மாதிரி இன்டர்காம் நிறைய இருக்குது. நீங்கள் வந்து சிம்பிளாக ஒன்று வாங்கிக்கிறது, அடிஷ்னலாக ஒன்று வாங்கிக்கிறது பெஸ்ட்டு. இன்டர்காம் பெஸ்ட்டாக வாங்கிக்கிறது. நிறைய ட்ராவல் பண்ணும்பொழுது என்னுடைய எனக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு எக்யூப்மெண்ட் வாங்கினேன், இல்லை நல்ல ஒரு பொருள் ஒன்று வாங்கினேன், என்னுடைய ட்ராவல் ஹிஸ்ட்ரி நிறையா பொருள் வாங்கியுமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது இந்த இன்டர்காம் மட்டும்தான். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, நான் நிறைய ஃபோன் பேசுவேன். அதனால ஃபோன் நான் ஃபோன் பேசும்பொழுது ஃபோனை இது பண்ண முடியாமல் இருக்கிறதுக்கு அதுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிச்சு. அதனால இது வாங்கிட்டு அவ்வளோதான். helmet ல சிம்பிளாக இது மட்டும் தான் நம்ம பார்த்து helmet வாங்கணும், பெஸ்ட்டாக இருக்கும். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய்.